லின்னாசி நல்லதி பி பக்கதா முபாரகம் வ ஹுதல் லில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய முதலாவது வீடு, பரக்கத்து பொருந்திய வீடு, உலகத்தார்களுக்காண்டி கட்டப்பட்ட வீடுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்படிதானா? அதற்கு அர்த்தம் அதுதான். அந்த வீடு அல்லாஹ் கட்டியிருக்கேன். எதுக்கு இங்க கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, உலகத்தினுடைய மைய புள்ளி காபத்துல்லா. இங்க இருந்து ஒரு விஷயம் சென்றடைய மத்தியிலிருந்து எல்லா இடத்துக்கும் போய் சென்றடையும். அப்படிதானா? சுருக்கமா சொல்லணும்னா, இந்த லைட்டை போட்டோம்னா இந்த ஏரியால மட்டும்தான் வெளிச்சம் தெரியும். கடைசி லைட்டை போட்டோம்னா அந்த ஏரியா மட்டும்தான் வெளிச்சம் தெரியும். நடுவுல லைட் இருக்கிறதுனால எல்லா சைடும் ரெண்டு சைடும் தெரியும். அதனாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், சென்டர் பாயிண்டா கொண்டு வந்து இந்த காபத்துல்லாவை என்ன செஞ்சிருக்கேன், நட்டு வச்சிருக்கேன். அப்படிதானா? இது முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. இதுல நிறைய மகத்துவங்கள் சிறப்புகள் இருக்கு. ஆதம் சஹாபாக்கள் இரண்டு வகை. ஒண்ணு வந்து அன்சாரி சஹாபாக்கள், மதினால உள்ளவங்களுக்கு பேரு அன்சாரி சஹாபாக்கள். மக்கால உள்ளவங்களுக்கு பேரு முஹாஜிரீன்கள். மக்கால இருந்து மதினால போனாங்கல்ல, அவங்களுக்கு பேரு முஹாஜிரீன்கள். முஹாஜிர்கள் தான் சொந்த உடைமைகளை, மனைவிகளை, குழந்தைகளை, வீடுகளை, பொருளாதாரத்தை, எது ஜிடிபி, அவங்களுடைய மொத்த வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டு இடம் பெயர்ந்து போறதுக்கு பேரு தான் என்னது, முஹாஜிரீன்கள். அந்த இடத்துக்கு போறோம். ஹிஜ்ரத் முதலாவது உண்டான இடத்துக்கு போறோம். அத அந்த மலைக்கு போறோம். அதுக்கு பேரு ஜபல் தௌரு, தௌரு குகை அங்க இருக்கு. பெரிய மலை, 2 கிலோமீட்டர் இருக்கும். அதுல ஒரு பாறை இருக்கும். அதுக்கு கீழால என்ன இருக்கும், அதுக்கு கீழே இங்க வந்து என்னடா ஹிஜ்ரத்தினுடைய ஆரம்ப நிகழ்வு இங்க நடந்துச்சு. இங்க ஹிஜ்ரத்தினுடைய ஆரம்ப நிகழ்ச்சி இங்க தான் நடந்துச்சு. என்னன்னு கேட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ன்ற ஏகத்துவ கலிமாவை சொல்றாங்க. அதை அரபியர்கள் என்ன செஞ்சாங்க, கலிமாவை ரசூலுல்லாஹ்ன்றதை ஏற்றுக்கல, முகமது இப்னு அப்துல்லான்னு சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்ன்றதை ஏற்றுக்கல. இது எந்த மாதிரி?